Minoxidil long டேர்மாக யூஸ் பண்ணால் சைடு எஃபெக்ட் வரும். First of all side effect என்ன வரும்னு சொல்கிறேன். மினாக்சிடில் என்ன பண்ணுன்னா, முதல்ல it's a Vaso dilator. இது என்ன அர்த்தம்னா, உங்களுடைய இரத்த நாளங்களை கொஞ்சம் விரிவடைய செஞ்சு கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோவாக ஆக்கி விடும். இவ்வளோதான். இப்போ இதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட் என்னவா இருக்கலாம்? மேஜராக ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா தலை சுத்து. ஒரு வேளை நீங்கள் கீழே உட்காந்துருக்கீங்க, டக்குன்னு எந்திக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரெஷர் ட்ராப் ஆகிறதுனால டெம்பரவரியாக தலை சுத்து வரலாம் சொல்லப்படுது ஒன்று. இன்னொன்று தலை வலி, அது ரொம்ப எல்லாத்துக்கும் கிடையாது, நூற்றுல ரெண்டு பேருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது ரொம்ப முக்கியமானது இச்சிங், அரிப்பு வரலாம். ரொம்பலாம் இல்லை, மேஜராக இல்லை, லைட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் புரிஞ்சுக்கணும், பொதுவாக எந்த மெடிசனுமே ஜென்ரலாக சொல்கிறேன், ஜென்ரல் மெடிசன் எல்லாமே ஒரு மூணு மாதத்துலேயே அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸை ஹெவியாகவே காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி காட்டலைன்னா உங்களுக்கு லாங் டைம் யூசேஜ் எந்த விதத்திலும் பெரிய பாதிப்பு வராதுங்கிறது என்னுடைய கருத்து. That's it.